அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். முதல் முதலாக அறிமுகமாகும் நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனலுக்கும் அந்த நேயர்களுக்கும் அந்த வாடிக்கையாளர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று கார்த்திகை மாதத்தை பற்றி, கார்த்திகை மாதம் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நன்மைகளும், குடும்ப உறவுகளுக்கு என்னென்ன குடும்ப உறவுகளில் சிறப்பை தரும் அல்லது வளத்தை தரும் அல்லது துயரத்தை தரும் அல்லது முன்னெச்சரிக்கையாக யார் யாரெல்லாம் இருக்க வேண்டும், பனிரெண்டு ராசிகளில் என்னென்ன ராசிகளுக்கு எது எது நடக்கும், எது எது நடக்கக்கூடாது, எது எது செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை மிக தெளிவாகவும், யார் யாருக்கெல்லாம் பொருளாதார வளர்ச்சி அடையும், யார் யார் வீட்டில் இன்பங்களும் துன்பங்களும் கிடைக்கும், யார் யார்கள் காதலித்தவர்கள் திருமணம் செய்வார்கள் அல்லது திருமணம் செய்வது செய்தவர்களுக்கு சில பல பிரச்சனைகள் ஏற்படும், அல்லது குழந்தைகள் யார் யாரெல்லாம் சிறப்பாக படிப்பார்கள், பொருளாதாரத்தில் மேம்பாடு யார் யாரெல்லாம் அடைவார்கள், யார் யாரெல்லாம் வேலையிலும் தொழிலிலும் அல்லது தினசரி வருவாயிலும் பேரும் புகழும் அடைவார்கள், மற்றும் யார் யாரெல்லாம் வெளிநாடுகளுக்கும் வெளியூர்களுக்கும் அல்லது வெளி மாநிலங்களுக்கும் சென்று புகழை அடைவார்கள் அல்லது ஒரு சில சங்கடங்களையும் அனுபவிப்பார்கள். ஆக கார்த்திகை மாதம் யார் யாருக்கு பனிரெண்டு ராசிகளுக்கு நன்மை எது, தீமை எது, வளம் எது, பலம் எது என்பதை முழுமையாக தெரிந்து கொள்வோம். கார்த்திகை மாதம் மகர ராசி நேயர்களுக்கு மிக அற்புதமான மாதம். ஒரே நேரத்தில் வாகனங்கள், உதாரணம் மகர ராசிக்காரர்கள் வாகனத்தை ஒரு வாகனத்திற்கு மேல் பல வாகனங்கள், அதாவது வீட்டில் சைக்கிள் இருக்கும், இன்னொரு சைக்கிள் வாங்குவாங்க, சைக்கிளை மாற்றிட்டு வாங்குவாங்க, ஸ்கூட்டரை மாற்றிட்டு வாங்குவாங்க, அல்லது மகனுக்கு ஒரு ஸ்கூட்டர், மகளுக்கு ஒரு ஸ்கூட்டர். ஆக வாகனங்கள் மிக அற்புதமாக இருக்கும், அற்புதமாக வளரும். ஒரு வாகனத்திற்கு மேல் பல வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரே நபர் யார் என்றால் இந்த கார்த்திகை மாதத்தில் மகர ராசிக்காரர்கள் மட்டுமே. அதே நேரத்தில் வீட்டில் உள்ள எல்லா டியூப்லைட்டுகள் அல்லது எல்லா மின் விளக்குகள் அல்லது வீட்டில் உள்ள சமையலறையை மிக சுத்தமாக செய்து சமையலறையை மாற்றி புதிதாக வடிவமைப்பார்கள். அதே நேரத்தில் இவர்கள் மட்டும்தான் எல்லை தாண்டி, கடல் தாண்டி, விமானம் தாண்டி, அதாவது வெளிநாடுகளுடைய தொடை தொடர்புகள் அத்தனையும் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சிருப்பாங்க. இவர்களுக்கு மிக சிறந்த மாதம். வீடுகள், இப்போ உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், இதனால் வரைக்கும் வீடு வாடகை இல்லாமல் இருக்கும். இப்போதான் வாடகை நீங்கள் எதிர்பார்த்த வாடகையை விட அதிகமாக வந்து கொடுக்கும். வீட்டினாலும் அல்லது இதனால் வரையும் விற்காம இருந்த நிலம் அல்லது ப்ரொமோட்டர்ஸ், இது அத்தனையுமே மிக சிறப்பாக ரியல் எஸ்டேட்டில் மிக கொடிகட்டி பறப்பவர்கள் இவர்கள் மட்டுமே. அதுவும் இந்த காலங்களில் உதிரி பாகங்கள் அல்லது மெக்கானிக் அல்லது துப்புரவு தொழிலாளர்கள் அல்லது வீட்டை காம்பவுண்ட் சுவர்கள் கட்டுபவர்கள், கொத்தனார்கள், ஆக வாகனம் வைத்திருப்பவர்கள் அல்லது போலீஸ், முப்படைகளினுடைய சாதனைகளை இந்த மாதம் மகர ராசிக்காரர்கள் அனுபவிப்பார்கள். அரசாங்க மெடல், நல்ல ஆசிரியர் அல்லது நல்ல போலீஸ்காரர் என்ற நிலை இந்த மாதம் மகரத்திற்கு மட்டுமே உண்டு. குழந்தைகள் இவர்களுக்கு ஒரு சில சூடு கட்டிகள் ஏற்படும். அதனால் குழந்தைகளுடைய உடல் உபாதைகளை மற்றும் குழந்தைகளுடைய நடவடிக்கைகளை மற்றும் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் தங்கள் சிசுவை, தங்களுடைய எமோஷனலை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். ஓவர் டென்ஷன் கர்ப்பிணி பெண்களுக்கு ஆகாது. ஆதலால் பெண்களாயின், கர்ப்பிணி பெண்களாயின் தன் உடலையும் அதே நேரத்தில் ஆண்களாயினும் தன்னுடைய வேலையிலும் மிக அற்புதமாக இருக்கும். பெண்களுக்கு மட்டும் மைனஸ், குழந்தைகளுக்கு மட்டும் மைனஸ், ஆண்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். குறிப்பாக கலப்பு திருமணங்கள் அத்தனையுமே நடந்தே தீரும். ரீஸ் ஆஃபீஸுக்கு போங்க, எல்லாம் லவ் மேரேஜ் அதிகமாக இருக்கும். முன்னாள் காதலி ஆகலாம், இந்நாள் காதலி ஆகலாம், அல்லது வருங்கால காதலர்களாகலாம். ஆக காதல் கலப்பு திருமணங்கள் சிறப்பாக நடைபெறும். ஆக மகரம் மிகச் சிறப்பான அந்தஸ்தை கொண்டு வரும். நன்றி, நமஸ்காரம்.